கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் இதுவரை 30 பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் தற்போது மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கோவிந்தராஜனின் மனைவி விஜயா என்பவர் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விஷச்சாராய விவகாரத்தில் ஏற்கனவே கோவிந்தராஜன் மற்றும் தாமோதரன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது கோவிந்தராஜனின் மனைவி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி அருகே விஷச்சாராயம் குடித்து இதுவரை 30 பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது இது தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஏற்கனவே 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவிந்தராஜனின் மனைவி விஜயா என்பவர் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோவிந்தராஜன் மற்றும் தாமோதரன் என்பவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கோவிந்தராஜனின் மனைவி விஜயா என்பவர் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி அருகே விஷச்சாராயம் குடித்து இதுவரை 30 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பலர் மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்போது மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஹரிபிரசாத். ஹரிபிரசாத், முழு விவரம்.
வணக்கம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷசாராயம் அருந்தி 100க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இதில் 30க்கும் மேற்பட்டோர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி, சேலம், விழுப்புரம் உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதுவரை இந்த கள்ளச்சாராயம் அருந்தியதாக 30 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் ஏற்கனவே இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்த கன்றுக்குட்டி என்னும் கோவிந்தராஜ் மற்றும் அவரது தம்பி தாமோதரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து 200 லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது கோவிந்தராஜ் என்பவரின் மனைவி விஜயா என்பவரையும் சிறப்பு தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். தொடர்ந்து கள்ளச்சாராயம் தொடர்பான கைது நடவடிக்கை தொடரும் என காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த 30 பேரின் உடல்களும் உடற்கூறு ஆய்வு செய்து தற்போது வரை 14 பேரின் உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து உடற்கூறு ஆய்வு முடிய முடிய அவர்களின் உறவினர்களிடம் உடல்கள் தொடர்ந்து ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த அசம்பாவித சம்பவம் தொடர்பாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.